புதுச்சேரியில் காணாமல் போன சிறுமியை கண்டுபிடிக்க ரூபாய் ஐந்தாயிரம் லஞ்சம் வாங்கியதாக எஸ்ஐ மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் பகுதியை சார்ந்த பதினேழு வயது சிறுமியை கடந்த ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி கேரளாவை சார்ந்த வாலிபர் கடத்தி சென்றதாக சிறுமியின் தாய் வில்லியனூர் சப் இன்ஸ்பெக்டர் சரண்யாவிடம் புகார் அளித்தார். புகார் மீது எஸ்ஐ நடவடிக்கை எடுக்காமல் தாமதப்படுத்தியதாக தெரிகிறது. மறுநாள் வெளிநாட்டிலிருந்து வந்த சிறுமியின் தந்தை எஸ்ஐயை சந்தித்து முதல் தகவல் அறிக்கை நகல் கேட்டார். அதற்கு எஸ்ஐ சரண்யா பெண்ணை சரியாக வளர்க்கவில்லை என்று பேசி அனுப்பியுள்ளார். அதன் பிறகு சிறுமியை தேடி அசாம் சென்ற எஸ்ஐ சரண்யா சிறுமியின் தந்தையை போனில் தொடர்பு கொண்டு செலவிற்கு பணம் கேட்டுள்ளார். சிறுமியின் தந்தை ஜிபேவில் ரூபாய் ஐந்தாயிரம் அனுப்பி வைத்துள்ளார். ஆனால் எஸ்ஐ சிறுமியை கண்டுபிடிக்காமல் புதுச்சேரி திரும்பினார். இதுகுறித்து சிறுமியின் தந்தை கடந்த ஆண்டு ஜூலை ஆறாம் தேதி டிஜிபியிடம் புகார் மனு அளித்தார். இதன் அடிப்படையில் விசாரணை நடைபெற்றது. அப்போது எஸ்ஐ சரண்யாவின் கணவரான தற்போதைய பாகூர் சப் இன்ஸ்பெக்டர் பிரபு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி இரவு சிறுமியின் தந்தையை போனில் தொடர்பு கொண்டு பேசியதுடன் அவர் அனுப்பிய ரூபாய் ஐந்தாயிரம் பணத்தை அவரது வங்கிக் கணக்கிற்கு ஜிபேவில் திருப்பி அனுப்பி வைத்துள்ளார். இந்நிலையில் சிறுமியின் தந்தை காணாமல் போன தனது மகளை கண்டுபிடித்து தர லஞ்சம் வாங்கியதாக சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா அதனை திரும்பிக் கொடுத்த அவரது கணவரான சப் இன்ஸ்பெக்டர் பிரபு மீது நடவடிக்கை எடுக்க கோரி லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்பு பிரிவு போலீசார் மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் சைபர் மோசடி கும்பலிடம் மூன்று பெண்கள் உட்பட ஏழு பேர் ரூபாய் நான்கு புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் இழந்துள்ளனர். புதுச்சேரி சஞ்சீவி நகரை சார்ந்த ஆண் நபரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் டெல்லி விமான நிலைய அதிகாரி போல பேசியுள்ளார். அதில் உங்களுக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் பார்சல் வந்துள்ளது, அதனை பெறுவதற்கு இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். இதை நம்பிய அவர் மர்ம நபருக்கு இருபத்து ஐந்தாயிரம் அனுப்பியுள்ளார். ஆனால் பார்சல் எதுவும் வரவில்லை. அதேபோல பகுதி நேர வேலையாக கூடப்பாக்கத்தை சார்ந்த ஆண் நபர் ஒரு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து நானூறு, குயவர்பாளையத்தை சார்ந்த பெண் ஒரு லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரத்து நானூற்று நாற்பது, திருக்குனூரை சார்ந்த ஆண் நபர் ஏழாயிரம், லாஸ்பேட்டையை சார்ந்த பெண் பதினாறாயிரம், திருபுவனையை சார்ந்த ஆண் நபர் பதினைந்தாயிரம், சஞ்சீவி நகரை சார்ந்த பெண் பதினோராயிரம் என்று சைபர் மோசடி கும்பலிடம் நான்கு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய் ஏமாந்துள்ளனர். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
புதுச்சேரியில் பொது இடங்களில் உள்ள பேனர்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று puducherry நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை நீதிமன்ற மதுரை கிளையின் ஆணையின்படி மாவட்ட கலெக்டர் புதுச்சேரியின் பொது இடங்கள், சாலைகளில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள பதாதைகள், கட்டவுட்டுகள், கொடி கம்பங்களை இரண்டாம் தேதிக்குள் அகற்ற அனைத்து துறைகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் puducherry நகராட்சிக்குட்பட்ட உட்புற சாலைகளில் ஆய்வு மேற்கொண்டதில் அரசியல் கட்சிகள், சமூகம், தொழிற்சங்கங்கள், பிற கொடி கம்பங்கள் சில இடங்களில் அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ளதாக கவனத்திற்கு வந்துள்ளது. எனவே puducherry நகராட்சிக்குட்பட்ட சாலைகள், பொது இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள கொடி கம்பங்கள், பேனர்களை சம்பந்தப்பட்டவர்கள் தாங்களாகவே முன்வந்து அகற்ற வேண்டும். தவறும் பட்சத்தில் puducherry நகராட்சி, வருவாய்த்துறை, காவல்துறை இணைந்து அகற்றப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருவண்டார் கோவிலில் ரூபாய் எழுபத்தி எட்டு புள்ளி எண்பத்து ஒன்பது லட்சம் செலவில் உட்புற சாலைகளை மேம்படுத்தும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று தொடங்கி வைத்தார். puducherry அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக பாட்கோ சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருவண்டார் கோவிலில் வாய்க்கால் கரைகள் பட்டா வழங்கப்பட்ட பகுதியில் ரூபாய் எழுபத்தி எட்டு புள்ளி எண்பத்து ஒன்பது லட்சம் செலவில் உட்புற சாலைகளை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். விழாவிற்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், பாட்கோ செயற்பொறியாளர் பக்தவத்சலம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் இளைநிலை பொறியாளர்கள் முரளிதரன், பாஸ்கர், ஒப்பந்த கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முதலியார்பேட்டை தொகுதி துலுக்கானத்தம்மன் நகரில் எண்பது லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் வாய்க்கால் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். puducherry முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட துலுக்கானத்தம்மன் நகரில் விடுபட்ட பகுதியில் ரூபாய் எண்பது லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் எல் வடிவ வாய்க்கால் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை ஆணையர் மற்றும் அரசு செயலர் முத்தம்மாள், செயற்பொறியாளர் பக்தவத்சலம், இயக்குநர் இளங்கோவன், மேலாண் இயக்குநர் சிவக்குமார் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினில் சிறப்பித்தனர். தியாகி அன்சாரி துரைசாமியின் பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
தியாகி அன்சாரி பே துரைசாமியின் பிறந்தநாள் puducherry அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி மகாத்மா காந்தி வீதி சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் மற்றும் அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் அன்சாரி துரைசாமி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். puducherry கோவிந்த சாலை கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலய முப்பத்தி எட்டாம் ஆண்டு விழாவையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. puducherry கல்வி பங்களா கோவிந்த சாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு விழாவையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் முப்பத்தி எட்டாம் ஆண்டு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பெரிய பாளையத்தம்மன் ஆலய தலைவர் முருகானந்தம் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூர் வரதராஜ பெருமாள் இருபத்தி ஓராம் ஆண்டு தேர் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. வில்லியனூர் வரதராஜ பெருமாள் கோவில் பிரம்மோற்சவ விழா துவங்கியது. காலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணிக்குள் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உபயதாரர், சேடர் தேவாங்கர் குல சமூகத்தினர், சேடர் மட அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு காலை மாலை பெருமாள் வீதி புறப்பாடு, காலை பதினோரு மணிக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக வருகின்ற பத்தாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்கு திருத்தேர் உற்சவம் நடைபெறுகிறது. மேலும் வருகின்ற பதினான்காம் தேதி வரை பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. விழாவின் ஏற்பாடுகளை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம் கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் பிரம்மோற்சவ உபயதாரர்கள், பக்தர்கள், பாகவதர்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர்கள் சிறப்பான முறைகள் செய்து வருகின்றனர். அரியாங்குப்பம் தொகுதி பிசிபி நகரில் அமைந்துள்ள முத்தாலம்மன் கோவிலில் எழுபதாம் ஆண்டு உற்சவத்தில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பொங்கல் வைக்க பாத்திரங்களை வழங்கினார். அரியாங்குப்பம் தொகுதி பிசிபி நகரில் அமைந்துள்ள முத்தாலம்மன் கோவிலில் எழுபதாம் ஆண்டு உற்சவம் நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து உற்சவத்தில் கலந்து கொண்ட சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பொங்கல் வைக்க தேவைப்படுகின்ற பாத்திரம், தட்டு மற்றும் கரண்டி ஆகியவற்றை தனது சொந்த செலவில் வழங்கினார். நிகழ்வின் போது தொகுதியின் செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர் பாலு, அஜித்குமார், விஸ்வா, கோவில் விழாக்குழு, கிராம மக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
Puducherry Koodapakkam அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா உடனுறை திரௌபதியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஐம்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ தர்மசாஸ்தா உடனுறை ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஐம்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த வாரம் கணபதி ஹோமம், விக்னேஸ்வரா பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து கோவிலில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ட்ரோன் மூலமாக புனித நீர் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் உள்ளிட்ட திரளான பக்தர்களும் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். கொம்பாகம்பேட் புதுநகரில் ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாகம் புதுநகர் பகுதியில் ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலமாக ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை, கான்கிரீட் சாலை அமைக்கும் பணி இன்று காலை தொடங்கப்பட்டது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், செயற்பொறியாளர் பக்தவத்சலம், இளைநிலை பொறியாளர் திருச்செல்வம் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.